நண்பர்களே, 33 வருடங்களுக்கு பிறகு இந்தியா சென்ற வாரம் 100 டன் தனது தங்க கட்டிகளை லண்டனில் இருந்து இந்தியாவிற்கு திருப்பி கொண்டு வந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் என்ன? இதனை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். 1991 ஆண்டு இந்திய பொருளாதாரம் சந்தித்த மிகவும் சோதனையான காலம் என்று கருதலாம். இந்திய பொருளாதாரம் பாதாளத்திற்கு சென்று கொண்டிருந்த காலம் அது. இந்தியாவில் அந்நிய செலவாணி கையிருப்பு மிகவும் மோசமான அளவை, அதாவது $600 மில்லியன் ஆக இருந்தது. இதை வைத்துக் கொண்டு வெறும் 3 வாரத்திற்கான இந்தியாவின் இறக்குமதிகளை தான் செய்ய முடியும். இதனால் அப்போது இருந்த நரசிம்மராவ் அரசாங்கம் அந்த ஆண்டுடைய வரவு செலவு கணக்கை உலக நிதி மைய அழுத்தத்தால் வேர்ல்டு பேங்க் தாக்கல் செய்ய முடியாமல் இருந்தது. இந்திய பொருளாதார சிக்கலை தவிர்க்க அப்போது இருந்த நரசிம்மராவ் அரசாங்கம் இந்திய அரசிடம் இருந்து தங்கத்தை வெளிநாடுகளில் அடகு வைக்க நேரிட்டது. அப்போது மன்மோகன் சிங் நிதி அமைச்சராக இருந்தார். அவரின் ஆலோசனைப்படி நரசிம்மராவ் அரசாங்கம் தன்னிடம் இருந்த 67 டன் தங்கத்தை அடகு வைத்து ரூபாய் $600 மில்லியன் திரட்டியது. இந்த கடனுக்காக இந்திய அரசாங்கத்தில் இருந்த 47 டன் தங்கத்தை இங்கிலாந்துவிடம் அடமானம் வைத்தும் 20 டன் தங்கத்தை சுவிட்சர்லாந்தில் உள்ள பேங்கில் அடமானம் வைத்தும் நிதி திரட்டியது. 1991 ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான தங்க பரிமாற்றம் இந்த 100 டன் இந்தியாவுக்கு கொண்டு வந்த தங்கமாகும் RBI. 3 வருடங்களுக்கு பிறகு சென்ற வாரம் 100 டன் தன்னுடைய தங்க கட்டிகளை இந்தியாவுக்கு திருப்பிக் கொண்டுள்ளது இந்திய அரசாங்கம். இதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது இந்திய அரசாங்கம் இங்கிலாந்து அரசு வங்கிக்கு மாதம் மாதம் பாதுகாப்பு கட்டணம் செலுத்த வேண்டும். தங்கத்தை சேமித்து அங்கு வைத்திருப்பதால் அதனை இதனால் தவிர்க்கலாம். இந்த பாதுகாப்பு கட்டணத்தை செலுத்தாமல் தவிர்க்கலாம். மற்ற அரசுகளால் இங்கிலாந்தில் உள்ள இந்தியாவின் தங்கம் முடக்கப்படலாம். இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கலாம் என்று ஒரு சிலர் எழுதுகின்றனர். உதாரணமாக ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவின் வெளிநாட்டு சொத்துக்கள் உலக வங்கிகளால் உலக நாடுகளால் முடக்கப்பட்டுள்ளது. தளவாட காரணங்களுக்காக பன்முகப்படுத்தப்பட்ட சேமிப்பை உறுதி செய்வதற்காக இதனை இந்திய அரசாங்கம் செய்துள்ளது என்று கருதலாம். இந்த முயற்சி மற்ற நாடுகள் இந்திய பொருளாதார ஸ்திரத்தன்மை மீது நம்பிக்கை அதிகரிக்க செய்வதற்கான முயற்சி இது. ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் நம்ம தங்க கையிருப்பை பொறுத்திருக்கிறது என்று அவர்களுக்கு அறிவுடையது. இது மார்ச் 2024 ஆண்டு கால நிலவரப்படி இந்தியாவின் மொத்த தங்க சேமிப்பு 821 டன் ஆகும். இதில் 400 டன், இதில் சரிபாதியான 400 இங்கிலாந்து மத்திய வங்கி சேமிப்புகளிலும் அமெரிக்காவிலும் சேமிக்க உள்ளது. இதிலிருந்து தான் 100 டன் தங்கத்தை இப்போது இந்தியாவுக்கு திருப்பி கொண்டு வந்துள்ளது இந்திய அரசாங்கம். வெளிநாடுகளில் இருக்கும் மீதி 300 டன் தங்கம் விரைவில் படிப்படியாக இந்தியா திருப்பி கொண்டு வரப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி 2018 ஆண்டில் தங்கம் வாங்க தொடங்கியது. இதற்கு முன்பு 2009 ஆண்டில் உலகளாவிய நிதி நெருக்கடியின் போது 200 டன் தங்கம் வாங்கியிருந்தது. 2024 ஆண்டில் முதல் காலாண்டில் ரிசர்வ் வங்கி 19 டன் தங்கத்தை வாங்கியது. இது 2023 ஆண்டில் வாங்கப்பட்ட 16 டன்களை விட மிக அதிகம். ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் தங்களது தங்கத்தை வெளிநாடுகளில் வைத்திருந்தது. தீவிரவாதம், போர்களால் இவர்களோடு வர்த்தகம் செய்ய தங்கத்தையும் டாலர்களையும் எடுக்க விடாமல் செய்துவிட்டது. உலக நாடுகள் தீர்மானம் நிறைவேற்றி வந்ததால் உலகத்திலே அதிக தங்கம் அதிகமாக இறக்குமதி மற்றும் உபயோகிப்பது இந்தியா. உலகத்திலே அதிக தங்க கையிருப்பு அதிகம் வைத்திருக்கிற நாடு மற்றும் அதிகமாக இறக்குமதி தங்கத்தை செய்வதும் இந்தியா தான். இந்திய மக்களிடையே உலகத்தில் இருக்கும் ஏனைய தங்கங்களை விட அதிகமாக 21,000 டன் தங்கம் இந்திய மக்களின் வீடுகளில் இருக்கிறது என்று கருதப்படுகிறது. இதனால்தான் இந்தியாவின் மீது கொள்ளையடிக்க அடிக்கடி முன்னொரு பழைய காலத்துல முஸ்லிம்கள் ஆப்கானிலிருந்து படையெடுத்தார்களோ என்று கருதப்படுகிறது. குடும்பங்களிலே வைத்திருக்கிற தங்க இருப்பு 21,000 டன் போக திருவனந்தபுரம் பத்மநாப சாமி கோயிலில் கூட மிகப்பெரிய தங்க புதையல் இருக்கிறது என்று கருதப்படுகிறது. அவற்றையெல்லாம் எடுத்தால் இந்த தங்க கணக்குகள் எல்லாம் பார்த்தால் இந்தியா மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடு என்பதை நாம் நிரூபிக்கலாம் என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மறவாமல் ஷேர் செய்யுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.